நீங்களும் ஊர்ல கட்டுங்கோவன், எத்தனையோ மாப்பிள்ளைகள் இருக்குதான்.
அது குறைக்க தேவையில்லடா.
அதே மாதிரி தான் இது ஊர்ல இருக்கிற மாப்பிள்ளையில கலட்டி விட்டு போட்டு எங்கள்கிட்ட வாரது.
இவன் இங்கே இருந்திருந்தானேண்டா ஒரு தரம் பொம்பளை கொடுத்துருக்கான்.
அதை விடுங்கோ, அதை விடுங்கோ.
நீ கனடாவுக்கு போய் நல்ல விஷயம் நடந்திருக்கும்.
நீ நினைக்கிற மாதிரி இல்லை. ஊது பார்த்தா வெள்ளையா இருக்குன்னு போட்டு கட்டுனா ஒரு சதத்துக்கு உதவாடா.
எங்க இந்தியாவில இருந்து கல்யாணம் கட்டக்குள்ளே எனக்கு ஒரு டவுட், இவனே ஸ்ரீலங்கா வராம இந்தியாவை கூப்பிடுறானே.
சைனா சாமான அமெரிக்கா வேண்ட மாட்டான். ஆனா நீங்கள் சைனா சாமான வேண்டி போட்டு உதறி போட்டு பேரை மாத்தி போட்டு கொடுத்தா அவனை விளங்கா அன்னைக்கு எல்லாம் விளங்கு.
ஏன் இந்தியாவில் மோடியின் ரொம்ப நல்ல க்ளோஸ் இல்லை.
அதுதான் ஆக பிரச்சனை.
அப்ப அதுதானே உங்களோட குணக்கமே தானே. ஒரு நாட்டுல ஒரு பிரச்சனை இன்னொரு நாட்டுக்கு வர்றான் உங்களோட குணம்.
இது வந்து மூன்றாம் உலக போறன்றாங்க.
உலக போறோம்டா இப்ப கொத்து குண்டெல்லாம் அடிப்பாங்க.
நான் எங்க போறேனோ அங்கேயெல்லாம் இவர் வரி விதிச்சு கொண்டிருக்கிறார்.
அப்ப அவன் எங்கிட்ட சாமானுக்கு தண்டா நாங்க அவன் சாமான் எடுக்காம விடுவோம்.
அவன் சாமான் எடுக்க விடுறது நல்ல இதுதான். நல்ல மருந்துக்கு இங்கடா ஊரு.
இது கொழும்பு தானே. இது ஒரு இந்தியா குடியா இருக்கிற ஒரு இந்தியாவுக்கு வித்துட்டாங்களோ?
அங்க வந்தா அட்டை கொழுக்குமா பொம்பளை புள்ள மாதிரி இருக்கணும். இந்த கிட்டந்தாங்கள் இருக்க கூடாது சொல்லி போட்டு சரியா. அவன் என்ற சின்னப்படியன் உண்டா படிச்சவன், சின்னல இருந்து உண்டா படிச்சவன்.
இப்ப நான் என்ன செய்ய? உன்னை பார்த்தா அவனை பார்க்க வேணும்.
சரிப்பா
சேர்க்கையில எல்லாம் ஒரே மாதிரி தானே இருக்கு.
ஆஹ் சிம்ராச எங்க ஆஹா சிம்ராசு ஆஹா ஆனா காலம் கண்டு வா வா, இந்த குற்றங்க புத்தியை காட்டிடாத வா
ஓ வாங்கோ,
அவனே இவன் ஏண்டா வாரானன்ற மாதிரி பாக்குறான்.
வா, சத்தம் போடாம இருக்கணும்.
வா வா.
இந்த குற்றங்கள் சொட்ட விடக்கூடாது. வா சிம்ராஸ், எப்படி இருக்கிற நீ?
ஓ ஓ நல்ல சுகமா இருக்கிறோம். நீங்கள்?
என்னடா உனக்கு என்ன இது? நான் முன்னா தானே வந்தேன் என்னடா வாழ.
ஆ கனடா.
நான் இவதான் வைஃப்.
நீங்கள் வந்த நீங்களோ கனடா?
ஓ வைஃபடா இது.
ஆ ரைட்டு.
நான் சொன்னேன் இந்தியாவில் போய் கட்டினாண்டு.
ஓ ஓ ஃபேஸ்புக்கில் ஃபோட்டோ பார்த்தனா?
ஆ எது எந்த ஃபேஸ்புக்கில் தானே?
ஃபேஸ்புக்கில் பார்த்தனா? ஓ உங்களோட ஆ
சரி அதான் நம்ம இந்தியாவில் தான் கட்டினது. அட எங்க இன்னும் பொக்கியடா என்ன அங்கடா இங்க கொஞ்ச நாளா எப்படி என்ன நீங்க எல்லாம் மண்ணை லேமாஸ்ல ஏத்துவீங்க, அப்படித்தான் பணியை நாங்க ஏத்துறது.
அங்கே பக்கம் இல்லை, நாங்கள் ஃபுல். ஆ ஆ ஆ நீ முந்திய மிஞ்ச மண் தானே ஏத்தி நீ.
ஆ அது அதெல்லாம் விடு, அதெல்லாம் இது இவள் இவள் வைஃப் சிம்ரன் என்ன இவ இங்க எங்க ஹோண்டாவில் ஹோண்டாவில் அது இந்தியாவில தான் கல்யாணம் கட்டுது.
ஆ தெரியும் தெரியும். இங்க இங்க எவ்வளோ இங்க ஹோண்டா ஹோண்டா.
நீ இந்த கொரோனா கிரையில வேந்து சொல்லு இல்லை அப்படி இப்படின்னு இந்தியாவில தான் கட்டினது.
ஓ சரி, என்ன தெரியும் தானே சுச்சுவேஷன்.
அப்போ அந்த இதுகளில் இல்லை. அப்படி இந்த அடுத்த கல்யாணம் வலிக்கிட்டுருவோம் கனடாக்குத்தான்.
ஆ எங்க கனடாவுக்கோ?
ஓ ஏன்
ஆ ஆ
என்ன மாதிரி இப்போ என்ன மாதிரி வேலை எல்லாமே என்ன மாதிரி போகுது? என்ன செய்கிற?
எங்களுக்கு என்றா அப்போ நீங்கள் வெளிநாட்டு உழைக்கிறத விட நாங்கள் இங்கே நல்லா உழைக்கிறோம் ஊருக்கே இருந்து.
என்ன அப்படி என்ன அப்படி பிஸ்னஸ் செய்து நிற்கிற?
அங்கே அந்த தென்னை அந்த அங்கே வயல் விதைச்சு கிடக்குது.
அட இவ்வளவு உண்டு தானே காணி. ஓடா கடவுளையா.
எவ்வளோ வேலை இல்லைடா அப்போ நாங்கள் செய்கிறோம். நீங்கள் சும்மா வெளிநாடு வெளிநாடு போய் அங்கே. சரி.
அதான் நான் அது எண்டாலும் மடா எத்தனையோ மடங்கு தானே லாபம் அங்கே உழைக்கிறது.
ஆ அப்போ எங்க கனடாவுக்கோ?
அந்த வாரங்களா வலிக்கிட்டுருவாங்க ஒரு பிஸி. ஓ அப்போ கொஞ்ச நாள் லீவில் தான் அந்த வேலையில் இருக்கு, நிறைய வேலையிலும் இருக்கு. இவளுக்கும் அந்த இதுகளை சம்மந்தமாக ஏதாவது பதியத்தானே வேணும். அப்போ இதுகள் இருக்கு போனோம்.
விளங்குல கனடாவுக்கு எங்க எங்க கனடாவுக்கு திருப்பி போறீங்களோ?
ஆ திரும்பி போகிறோமா வாரலாம்.
என்னண்டு நீங்கள் திருப்பி போவீங்க?
கொஞ்ச நாள்ல இதுல தான் வந்தடா, கொஞ்சம் இதுல தான் வந்தது.
ஆ நீங்கள் திருப்பி போயிடாது.
ஏன்
உங்களை அங்கேருந்து கலைச்சல்ல விட்டுதான்.
ஏன்னா என்ன யார் சொன்ன
போய் ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தா ஏர்போர்ட்லேயே அங்கே ஏதோ ஃபோட்டோலாம் எடுத்து போட்டிருந்தேன். நான் பார்த்துறேன், லைக் பண்ணி விட்டேன், கமெண்ட் பண்ணி விட்டேன், welcome பண்ணி.
இதெல்லாம்? இதெல்லாம் ஃபேஸ்புக்கில் போடுறீங்க.
நான் அதை போடல. நான் லாஸ்ட் டே ஆஃப் கனடா அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டோரி.
இந்த புத்தகத்தை போய் அவன் சொன்னா மூடிக்கொண்டு அந்த புத்தகத்தை வச்சுக்கொண்டு
அப்ப என்ன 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 என்னது உங்களை கலைச்சி விட்டாங்களா அங்கே குழப்படியோ இல்லாட்டிக்கு?
இனி என்னத்தை இனி என்ன அவனுக்கு எப்போ போட்ட நீ ஃபேஸ்புக்கில்
இல்லை, இங்கே இருந்து போய் அங்கே போய் இதுதான் நாடு.
வாரத்துக்கு முதல் நாள்.
வரதமா நாள் அப்படின்னா மூஞ்சியே திட்டி.
ஏ ஏன் ஏன்
ஆ அது இதாடா, அது வீட்டு பிரச்சனை, அது போய் கொண்டு இனி என்ன உனக்கு மறைச்சு என்ன இதடா?
இல்லை இல்லை மறைக்கிறவன் நீ அங்கே போய் போட்ட சீனுகள் இருக்கு கனடாவில் போய் ஏதோ சினோவில் ஏதோ. சரி சொல்லு, என்ன அது விட அது முடிஞ்ச கதையா?
அதுடா நான் இவள் தெரியும் தானே, போய் ஒரு வருஷம் போய் நீ சூழ் அதுகளை கேட்டு கேட்டு லோயர் மேலே காசு கட்டி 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 வழக்கெல்லாம் முடிஞ்சுது.
ஆ ஆ
வழக்கு முடிஞ்சு சொல்லி விட்டாங்க நிக்கலாதுன்ட்டு.
ஆ ஆ அப்போ வந்துட்டியோ?
அப்போ வந்துட்டு கலாவட்டெல்லாம் பெரிய அது தொடர்ந்து வழக்குகள் அப்படி போகும்.
ஆ அப்போ ஏ ஆ
இப்போ எங்களாலேயும் அது ஏன் இங்கே வந்து ஒரு இருப்பம் ரெண்டு போட்டு வந்து
சரி, அப்படியே சொல்லி மனத்தை தேத்தி கொண்டு இருக்கிறீங்களா?
ஆஹ் வந்து
ம் இல்லைடா, நீங்கள் வாரது பிரச்சனை இல்லை, போகிறது வாரது பிரச்சனை இல்லை, நீங்கள் அங்கே போய் போடுற சீன் இருக்கு.
சீச்சி அது இது இல்லைடா. நான் என்ன லாபம்?
ஐயோ ஆ
நான் இனி இனி என்ன உனக்கு மறைச்சு என்ன இது? இனி இங்கேயுமே நான் இருக்கலடா, இலங்கையிலையும் இருக்கல.
அப்பா அப்பா
கனடாவுக்கு யாரால் இந்த சிக்கல் வந்த வேண்டாம்?
ஆ
எங்களோட அமெரிக்கா ஜனாதிபதி என்னது ட்ரம்ப் ட்ரம்ப் ஏதோ வரி விதிச்சார் சரியா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
வரி விதிச்சா பிறகு ஆ கஷ்டப்படா சும்மா இருந்த நாங்களே நொந்து நூலா போய் கனடாவுக்கு போறோம். சும்மா இருக்கிற ட்ரம்மோட அவங்கள ஏதோ கிரந்தங்கள் இதில் விட்டு விட்டு வரியை போட்டு விட்டாங்க. வரி ஏலாது, அங்கே இருக்கிற சனத்தாலே ஏலாது.
ஆ
இங்க இருந்து நாங்க போய் என்ன செய்யறோம்?
ஆ
அங்கதான் வரி விதிச்சாங்க. இங்க வந்து பார்த்தா இலங்கைக்கு எல்லாத்தையும் வித்து போட்டு இங்க வந்து இருப்போம்னு பார்த்தா இங்க நாற்பத்தி நாலு வீதம் அடிச்சு அடிச்சிருக்கிறாங்களா?
ஆ ஆ ஆ ஆ ஆ நீ சதம் போய் கொண்டிருக்கோ. ஆ அதுக்கு இப்போ அதுக்கு நீ என்ன செய்ய போற?
ஆஹ் வைக்கன் இருக்கு உனக்கு. அதுதான்டா இது என்னடா
அட அது இல்லை, ஊரோட ஒத்த பிரச்சனை தான் கிடையாது.
ஊரோட பிரச்சனை நாற்பத்தி நாலு வீதம் டாக்ஸி நீ இனி இனி இலங்கையில இருக்கிறாண்டு போட்டு கனடாவுக்கு போனேன், இனி கனடாவில் இருக்கிறாண்டு போட்டு இலங்கைக்கு வந்தேன்.
ஆ
இனி எங்க போய் துளையிறேன்னு தெரியாம இருக்கு. ஆ இருந்து எனக்கு எனக்கு என்ன சொல்லாபம், எனக்கு இவரில் தான் டவுட், ரொம்ப தான் டவுட். நான் எங்க போறேனோ அங்கே எல்லாம் இவர் வரி விதிச்சு கொண்டிருக்கிறார்.
ஆ
எனக்கு இப்ப பேன் தான் விளங்கினது, தனிப்பட்ட ரீதி எனக்கு பேன் தான் விளங்கினது.
உனக்கு தனிப்பட்ட ரீதியில் அது சரி, அது சரி.
ட்ரோம் டொனால்ட் ட்ரம்ப் நான் எங்க போறேனோ அங்கதான் வரி போட்டு இருக்கிறார்.
ஆ நீ என்னது அவரோட பிரச்சனை?
அதுதான் தெரியல, அதான் தெரியல
இல்லடா, உண்மைதான். அந்த அளவுக்கு இலங்கை என்ற ஒரு நாடு இருக்குன்றே தெரியாது.
இருக்குன்னே தெரியாது. இவங்கள யாராவது கத்தி இருப்பாங்க பாராளுமன்றத்துல, அது மாறிக்கிறு போயிருக்கு. மற்றபடி அந்த ஆள் தெரியாத ஒரு நாடு, தெரியாம இருந்திருக்கும் அந்த நாடு. நாற்பத்தி நாலு வீதம் போட்டு விட்டாங்களே என்ன ஏற்கனவேடா சிம்ராசு உனக்கு சொல்றதுக்கு என்ன, இவ்வளவு எப்ப கட்டினோ அதுல இருந்து நாசம் என்ற வாழ்க்கை.
ஆ ஏன்
என்ன ஏமாத்தி கல்யாணம் கட்டினதுக்காக இப்ப என்னைய பத்தி நீ அவர்கிட்ட சொல்றேன்.
ஓ ஓ உன்ன என்ன உன் ம்
அண்ணா என்ன தெரியுமா, அங்க வந்து பிஆர் வாங்கி இருக்கேன், நான் ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா அங்கதான் இருக்கேன், நல்ல வேலை
ஆ ஆ
நீ வெளிநாட்டு மாப்பிள்ளை போட்டு தான் வேண்டாம் வந்த நீ.
அப்படி அப்படி இப்படி சொல்லி என்ன இந்தியாவில இருந்து கல்யாணம் கட்டக்குள்ள எனக்கு ஒரு டவுட், இவனே ஸ்ரீலங்கா வராம இந்தியாவை கூப்பிடுறான் அப்படின்னு.
ஆ ஆ
அங்க கல்யாணம் கட்டி அங்க போன கூப்பிடுறான்னு தெரியும். இவனுக்கு பிஆர் இல்லை, ஒன்றும் இல்லை, இவனே அங்க பிச்சைக்கார கணக்கு செய்யறான்.
சரி. இவன் இல்லை, இவன் இங்கே இருந்திருந்தா அவனுக்கு ஒரு தரம் பொம்பளை கொடுத்துருக்க மாட்டேன்.
இப்ப இந்த தலையில தூக்கி போடுறான். உண்மையே ஏன் கல்யாணம் கட்டேன்னு இப்ப நான் யோசிக்கிறேன். இந்த வாழ்க்கை இலங்கையிலையும் இல்லை, கனடாலையும் இல்லை, இப்ப நடுவுல நிக்குது.
ம் ஏ கைலாசாண்டர் நாடு இருக்க போறியா விசாக்கா சொன்னிக்கிற சிம்ராசு சிம்ராசு வெளிநாட்டு மாப்பிள்ளைன்னா ஆண்டு போட்டு வந்தவா வா.
நீ சொல்லுவே, இப்ப நீ இது இல்ல இல்ல சொல்லுவே.
நீ கனடா போனாலும் உனக்கு நல்ல விஷயம் நடந்திருக்கு, கல்யாணம் நடந்திருக்கு.
கல்யாணம் நீ நினைக்கிற மாதிரி இல்லை.
ஆ
ஊது பார்த்தா வெள்ளையா இருக்குன்னு போட்டு காட்டினா ஒரு சதத்துக்கு உதவாடா.
ஆ
வாயெல்லாம் சுப்ப குழுவும் மஸ்டன் டேப்பும் வீட்டை இருக்கிறபடியா தான் நான் தப்பிக்கிறேன். விட்டிய வலு
இவனை மாதிரி ஒரு பொய் பித்தலாட்டக்காரனை கல்யாணம் கட்டினா வாய் இருக்காம வேற என்ன பண்றது?
ஆ
மச்சான்.
ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணம் கட்டலாம். இவன் சொன்னா பாருங்க ஒரு பொய், அந்த பொய்யில தான்
ஆ
பி என்னடா பி யார் இருக்கு போட்டு தெரியுதாடா.
என்ன வாழ்க்கை. ஏன்டா உங்களுக்கு அப்படி கேட்டடா, நீங்க உங்களுக்கு கல்யாணம் கட்டணும் உண்மை சொல்லி கட்டுங்களா, எதுக்குடா பொய் சொல்றீங்க?
நீங்களும் ஊர்ல கட்டுங்கோவன் எத்தனையோ மாப்பிள்ளைகள் இருக்குதான்.
அது உங்களுக்கு தேவையில்லடா.
அதே மாதிரி தான் இது ஊர்ல இருக்கிற மாப்பிள்ளையில கலட்டி விட்டு போட்டு எங்கள்கிட்ட வாரது எங்க அடே உனக்கு பழங்கம் தானே சிம்ராஜ். நான் வந்து படிக்க ஏதாவது ஒரு பிள்ளைய திரும்பி பார்த்துருப்பேன்.
சரி, இன்னும் ஒரு தடவை பாக்குறேன் தானே திரும்பி.
ஏன்னா அந்த புள்ள ஒண்ணு திரும்பி பார்த்திருக்காது. எனக்கு தெரியும் இந்த முஞ்சில யாரு பாப்பா, நான் கட்டினதே பெரிய விஷயம் உங்களுக்கெல்லாம்.
அதான் இவனுக்கு இவன் இங்கே இருந்திருந்தான் வேண்டாம், ஒரு தரம் பொம்பளை கொடுத்துருக்க மாட்டான்.
அதை விடுங்கோ அதை விடுங்கோ.
நீ கனடாவுக்கு போய் நல்ல விஷயம் நடந்திருக்கு உனக்கு, அந்த புள்ள கடாச்சிருக்கு.
இப்போ நல்ல விஷயம் கனடாவுக்கு போயிலுவா தான் அங்க இந்தியாவுக்கு வந்து கட்டி வந்து கனடாவுக்கு
ஏ
அதான் தெரியாம கட்டிட்டேன், பொய்ய சொல்லி ஒரு மாதிரி கல்யாணம் கட்டிட்டேன்.
ஏன் இந்தியாவுக்கு போய் வந்தீங்க? இங்கே
அது விரையிலாடா அசூல் அடிச்சா இலங்கைக்கு விரையில்லாத அதாலும்
பொய் பிஆர் இருக்கன்னு பொய் சொல்லி நீ கல்யாணம் கட்டி அங்க போன பிஆரே இல்லை.
இப்ப இப்ப என்ன செய்ய போற இப்ப?
உனக்கு திருப்தி தானே இப்போ? ஆ
சரி விடு, இப்ப என்ன என்ன செய்ய போற இப்ப?
நான் நீ என்னடா இனி இலங்கையில நீ இருக்கு அது நாற்பத்தி நாலு வீதம் போட்டு தாங்கள் அங்க லோயர் மேல கொடுத்து இந்த வாழ்க்கை நாசமா போட்டு.
பேசாமலே எங்களை மாதிரி ஊரோட இருந்து உலகிங்க வந்துட்டார்.
இனி நீங்க என்ன விஷயம் செய்யறானே?
நான் தேங்க
ஐயோ இனி உனக்கும் கஷ்டம் தான் பெற போகுது.
ஏன் என்னத்துக்கு என்ன கஷ்டம்?
விசர்க்கதை வச்சு பிடிச்சோ நினைக்கிறேன். நீங்கள் இப்ப இலங்கையில இருந்து இவ்வளவு காலத்துக்கு ஏற்றுமதி செய்தது என்ன சொல்லுவாங்க மெயினான பொருட்கள் ஆ கார்மெண்ட்ஸ், அதாவது வந்து தொழிற்சாலை, ஆடை தொழிற்சாலை, அதுக்கப்புறம் தேயிலை, அதுக்கப்புறம் தேங்காய் எல்லாம் ஏற்றுமதி செய்தீங்கள்ல.
ஆ ஓ ஆ ஆட ஆ ஆ ஆ ஏ
இனி அதெல்லாம் செய்யல. டேக்ஸை கூட்டி தான் இந்த நாற்பத்தி நாலு வீத டேக்ஸ்.
என்ன
நீங்கள் போய் அமெரிக்காவில் இறக்கிறீங்கன்னா நாற்பத்தி நாலு வீத டேக்ஸோட தான் அந்த பொருட்களே வேண்டும் இறக்குறதுக்கெல்லாம்.
அது என்ன, நாங்களும் இங்கே டேக்ஸ் கட்டி தானே இருக்கிறோம் பல சாமான்.
நீங்க டேக்ஸ் கட்டுரு, நீங்களும் அமெரிக்கான பொருளுக்கு டேக்ஸ் ஏற்றி விட்டீங்க, அவனும் ஏற்றி விட்டான்.
ஆ
அப்ப அதான் நடக்க போகுது. இனி என்ன நடக்க போகுண்டா, அமெரிக்காவில் இருக்கிற சனம் வந்து இவ்வளவு காசு கொடுத்து உங்களோட பொருட்களை வாங்குறதுக்கு ரெடியா இருக்குமோ இல்லையோ தெரியா, கூடுதலா இருக்காது.
ஆ ம்
சரியா? நீங்கள் உடுப்புகள் அது இதுல கொடுத்து இவ்வளவு காசு கட்டி அமெரிக்கா ஜனம் வேண்டாம். இனி உங்களோட இனி தேங்காய் இறப்பு இருக்கு, அதுல சிக்கல்லாம் பெறப்போகுது.
அப்ப இப்படி செய்வோம். அப்ப அவன் எங்கிட்ட சாமானுக்கு தானே நாங்கள் அவன் சாமான் எடுக்காம விடுவோம்.
அவன் சாமான் எடுக்க விடுறது நல்ல இதுதான். நல்ல மருந்துக்கு இங்கடா ஊரு
ஆ அவங்களும் நல்ல மருந்து தாராங்க.
நல்ல. அதான் கொஞ்ச நாளைக்கு முதல் ம மருந்துகள்ல சரியில்லை சரியில்லை சரியில்லைன்னு சொல்லுங்க. வேற நாடுகள்ல இருந்து நீங்க இறக்கினீங்க. அமெரிக்காவில தான் நல்ல மருந்து இருக்கு, அதால அமெரிக்காக்காரன் வழி இருக்கு.
அப்ப இதுக்கு ஒரு வழி மண்ணும் கண்டுபிடிக்கும் என்ன?
வேற நாட்டுக்கு எல்லாரும் போறது ஜனாதிபதி எல்லாம் சேர்ந்து.
திருப்பி திருப்பி போற நாட்டுக்கு தானடா போறதுக்கு நினைக்கிறீங்க.
சொந்த நாட்டுல இருக்கணுங்கிற கொஞ்சம்
சொந்த நாட்டுல
இவ
இல்ல, நீ
இருக்கணும்.
அட இவளுக்கு ஒன்றும் விளங்காடா, நாட்டுல என்ன நடக்குது விளங்கா, ஒன்றும் விளங்கா.
போற நாட்டுல என்ன நடந்தாலும்
மூன்று நேரம் மூன்று நேரம் சாப்பாடு மட்டும் வந்தா காணும், சாப்பிட்டு போட்டு டிக்டர் கூட கத்தி திரியிறான். அமெரிக்கால என்ன நடக்குது, சைனால என்ன நடக்குது, நீங்களும் அதான்டா
எனக்கு எதுக்கு அடுத்த நாட்டுக்கு
ஓடு.
சமரி இங்க அமெரிக்காவுக்கும் சைனாக்கும் சண்டை போய் கொண்டு இருக்கு. சரியா? நீங்கள் சைனா சாமான அமெரிக்கா வேண்ட மாட்டான், ஆனா நீங்கள் சைனா சாமான வேண்டி போட்டு உதறி போட்டு பேரை மாத்தி போட்டு கொடுத்த அவனை விளங்கா அன்னைக்கு எல்லாம் விளங்கும் அவன். இது
சரி, இப்ப இப்ப நீ எங்களை என்ன செய்ய போறீங்க?
நான்
அதான் ஊர்ல இருக்க இவ்வளவு பேருக்கும் இந்த பிரச்சனை இருக்கு.
ஆ
ஏதோ அவனுக்கு மட்டும்தான் இருக்கிற கணக்கா ஆடுறான்.
அதான்
இல்ல இல்ல இனித்தானப்பும் நடக்க போகுது.
அடி.
நீங்கள் நீ இப்ப நக்கல் அடிச்சாதான் கனடால இருந்து என்ன கலைச்சு தரண்டு இனி நீ இப்ப இலங்கை நீ என்ன கட்டம்னு தெரியும்.
ஆ ஆ
இதுக்கு ஒரு வழிமுறை இருக்குது.
ஆ
டொனால்ட் ட்ரம்போட போய் கதைக்கோணும்.
ஆ
நாங்க எங்களை மாதிரி ஆக்கள் இல்லாட்டி வேற வேற ஆக்கள் போய் கதைக்கோணும், கதைச்சு ஒரு தீர்ப்பை ஏற்படுத்த.
ஆ ஓட்டம் பார்த்து கொண்டிருக்கிறேன்.
இவர் வந்து கதைக்கத்தக்கதான் உன்னோட வாசல்ல பார்த்து
ஆ
ஆனாடா கனடா கதைச்சு அந்த ஆள் கேட்க இல்லை.
ஆ
எனக்கண்டா இலங்கை ஒரு நாடு இருக்கிறதே அவருக்கு தெரியாம இருக்கும்.
அந்த அளவுக்கு தெரியும், அந்த அளவுக்கு தெரிஞ்சே இருக்காது.
இவங்க எல்லாரும் கத்தித்தான் அந்த ஆளுக்கு போய் இதாண்டி இருக்கு.
ஆ இவங்க சும்மா இருந்துதான் இருப்பாங்க.
நானும் இப்படித்தான் இனி வேற நாட்டுக்கு ஏதாவது போலாம்னு இருக்கிறேன். இங்க
நீ எங்க போறோம்னா நீ இந்தியாவுக்கு தான் போகணும். எங்கே போக போறீங்க?
இலங்கையாச்சும் பரவாயில்லையடா, இந்தியாவில இருந்தாலும் பயங்கர கோபமா இருக்குது.
ஆ ஏன் இந்தியாவில் மோடியின் ரொம்ப நல்ல க்ளோஸ் இல்லை.
அதுதான் ஆக பிரச்சனை. இந்தியாவும் வரியை விதிச்சிருக்கு, அதே மாதிரி அமெரிக்காவும் வரியை விதிச்சிருக்கு. இனி அதான் மாறி மாறி கிட்டத்தட்ட எத்தனையோ நாடுகள், நூற்றி எண்பத்தி எட்டு சொச்சம் நாடுகள் ஏதோ சொல்றாங்க. அவ்வளவு பேருக்கும் சண்டியடா போர்.
ஆ
இது வந்து மூன்றாம் உலக போறன்றாங்க.
உலக போறோம்டா இப்ப கொத்து குண்டெல்லாம் அடிப்பாங்களோ?
அதுகளெல்லாம் இல்லையடா. இது இது வந்து ஒரு வர்த்தக ரீதியான யுத்தமா இருக்க போகுது.
அப்ப
இனி போய் மாறி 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 தொடங்கிட்டாங்க இந்த யுத்தம்.
ஆ ஓ ஓ அப்ப ஆக மொத்தத்துல என்ன என்ன யுத்தம் வந்தாலும் நீங்க நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு போயிடுவீங்க.
இனி எந்த நாடு டாக்ஸிகள் அது அடே
அது வந்து பழக்க தோஷம்.
ஆ
இனி என்ன நாளைக்கு இருக்கிறார். அதான் நான் கனடாவில இருந்து இங்க வந்தா இங்கேயும் இருந்து இங்கே போலாம் வந்தா
ஆ அப்படின்னு இந்த அரசாங்கம் ஏதாவது செய்யத்தானடா நாட்டுக்கு.
அரசாங்கம் எந்த செய்தோ தெரியாது. ஆனா என்ன நடந்தாலும் அங்க அதை கட்டத்தான் போறாங்க, இங்க அதை கட்டத்தான் போறாங்க, இடிச்சு போட்டு மாறி மாறி கட்டத்தான் போறாங்க.
ஆ ஆ நீங்க நாட்டுல இருந்தா அவங்களே அதெல்லாம் வந்து இங்க கட்டுறாங்க.
அதான் நீங்க டக்குன்னு முடியுங்க, எங்கட பக்கம் டக்குன்னு முடியுங்க.
நீ நீ உங்களான முழு பிள்ளையும் உங்களான நீங்கள் ஒரு சின்ன பிரச்சனைனா ஓடுறது வெளிநாட்டுக்கு, நாட்டுல நிக்கிறீங்களா ஓடுறது வெளிநாட்டுக்கு.
ஓ ஒச்சுது.
ஒரு சிலது இருக்குது அங்க போயிட்டு எங்கடது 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 கூறதுக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு சில கூட்டங்கள் தான் இந்த மாதிரி நாடு விட்டு நாடு போய் இதை கூத்து காட்டும்.
ஆ ம் ஆ ஆ ஒரு பிரச்சனைனா நாட்டுல நின்று இதானுங்க.
அட நாங்கள் நாங்கள் போனபடியா தாண்டா இங்க இருக்கிற சனங்களும் அதுல இதுல மாறி மாறி
ஆஹ்
ம் நீங்க
நாங்களே
பரவாயில்ல, நாங்க இல்லாட்டி சனவனா உயிரே வாழாத.
உதத்தாண்ட உயிரை வாழ அதை செஞ்ச ஏதோ போயிட்டீங்கன்னா இங்க கஷ்டப்படுற ஆட்களுக்கு ஏதோ உதவிகளை செஞ்சு அதையும் அதையும் சும்மா செய்கிறீங்களே.
சிம்ராஜ், நீ அப்படி எல்லாரும் சொல்லக்கூடாது சரியா?
எல்லாரும் இல்லடா, ஒரு சில ஆட்கள் இருக்கிறாங்கடா.
ஆஹ் அது அப்படி அப்படி அப்படிலாம் நாங்க வரக்கூடாது.
அப்ப இதுக்கு என்ன இப்ப தீர்வு? இப்ப என்ன இப்ப தீர்வு?
இது கடை நீ அமெரிக்காவோட கதைக்கணும். அது ஒரு வல்லரசு நாடு, நூறு வருஷத்துக்கு ஒருக்கா வல்லரசு மாறும்ன்ற பயத்துல அமெரிக்கா தாங்கள் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கின்றதை திருப்பத்து காட்டுறாங்க.
ஆ ஆ
இனி சைனா தொடங்கி இது வர்த்த போற, இனி அப்படி இப்படி மாறி மாறி நடக்கத்தான் போகுது. என்ன நடக்க போகணும்னு தெரியல. இதுக்கு என்ன செய்யணும்னா இங்க ஜனாதிபதி ஆக்கள் போய் அங்கே போய் கதைக்கணும். இல்லாட்டி ட்ரம்மோட நானும் கதைக்கணும். இதுக்கு ஒரு தீர்வு எடுக்கணும்னா நான் வந்து கதைக்கணும், அவ்வளோதான். வேற இது இல்லை.
அப்ப இப்ப நீ என்ன போய் கதைக்க போறியா இல்லாட்டி?
நானும் நீ வேற நாட்டு போக போறேன்டா,
ஆ அப்ப அதுதானே உங்களோட குணக்கமே தானே. ஒரு நாட்டுல ஒரு பிரச்சனைன்னா இன்னொரு நாட்டுக்கு ஒரு நான் உங்களோட குணம். இப்ப எந்த நாட்டுக்கு போக போற?
மாலதீவுக்கு போலாம்ன்ற.
ஆ மாலதீவுக்கு அங்கேயும் போய் அப்ப தண்டை போறிய? போங்கடா போங்கடா.
வா, இதே எழுதி போடு, இதே எழுதி போடு.
ஆக மொத்தத்துல நாட்டுல ஒரு பிரச்சனைன்னா நிக்க இங்க ஓடுங்க.
நாட்டுல பிரச்சனைடா நிக்கலாம். இதெல்லாம் நாடா இது? எழுக்கிடு வா போல.
ஏய்
உன்னை தேங்காய் எப்ப
கல்யாணம் கட்டுறதுக்கு உனக்கு பின்னுக்கு முன்னுக்கு தெரிய கிடையாது.
தேங்காய் எப்படி ஓடுதுன்றக்கா பாப்போம். உண்ட தேங்காய்
நாங்கள் வாழ்வோ சாவோ சொந்த நாட்டுல போங்கடா.
சொந்த நாடுதான். ம் வந்தன் சிநேதம் கொஞ்சம் மாறுதலா அங்க வா இருக்கிற பெரிய சொன்னா ஒன்னும் பேஸ்புக்ல போடாத போடாது என்று தேவையில்லாத தேவையெல்லாம் போட்டு வந்துக்கிறேன். வா கனடா கனடாவுக்கு ஏன்?
சொல்ல விட்டேன் அந்த கலைச்சி ஆ ஆ சரியா.
ஓ அதான் சொல்லு. கிடந்ததை விடு. ம் தொடங்கிரு உண்ட விளையாட்டு.
ஆ ரைட்டு.
ம்
எங்க வாரம் எங்க போறீங்க? கொழம்புக்கோ?
இதுல தான் வந்தடா, கொஞ்சம் இதுல தான் வந்தது.
ஆ நீங்க திருப்பி போயிடாது, உங்களுக்கு கலைச்சி விட்டாம அங்க இருந்து.
ஏன் அப்படி போ போ.
Okay right okay.
ம்
ம் நீங்க கனடாக்கு திருப்பி போயிடா இல்லோ?
என்னன்னு தெரியும்னா அதான் ஃபேஸ்புக்கில் போட்டுருந்தாண்டு சொல்லு. அதையும் போடுறேன் சரியா? ஓகே. ம் ம்
இல்லை சரி. ஆ
ஃபேஸ்புக்லேயும் போடுறியா? ம் சிரிக்குது, சிரிக்காடி புத்தகத்தை மாத்தி படிக்கும்.
Long term sustainable.
ம் ஓகே.
ம்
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 ப்ளீஸ் நில்லு. ஆ என்ன யார் சொன்ன?
ம் ஓ புள்ள பாய் இதுல பாய் ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தா. சரி.
சரி போ. ம்
ஆ
இது வாங்கி இருக்கிறேன்னு சொல்லி
எது வாங்கி இருக்கிற?
ஆ
இது பிஆர் சரியா?
ஐயா. ஆ
நீ சொல்லு. இந்தியா நீ வேறே வந்து கல்யாணம் கட்ட ஏன்னா டவுட் வந்தது உனக்கு அங்க போய் இன்னொரு நித்யாண்டாட போய் நில்லு போ.
ம்
ம் சரி அதை சொல்லு.
சரி. ம்
இன்னொரு நாடொன்று இருக்கு கைலாசம், அங்க போறிக்கே. அடே உனக்கு பழங்கம் தானே சிம்ராஜ். நான் வந்து படிக்க ஏதாவது ஒரு புள்ளைய திரும்பி பார்த்துருப்பேனா?
சரி.
என்ன அந்த பிள்ளை ஒண்ணு திரும்பி பார்த்திருக்காது.
இன்னும் ஒரு தடவை பார்க்குறேன் தானே.
ஐயோ சுத்தி முத்தி அடிக்கிறாங்க. அதனால என்ன பாக்குறது?